ஒரு மேஷ ராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தினமும் வெற்றிக்கு சூட்சும கணக்கு என்ன? ஒவ்வொரு ஜாதகமுமே வேத சாஸ்திர பிரகாரம் நான் சொல்லுவேன், அதுதான் ஜாக்பாட் அல்லது அதுதான் லாட்ரி சீட்டுன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா அதை போல ஒரு வழிகாட்டி நீங்க வேற எதுவுமே செய்ய முடியாது. உங்க வாழ்க்கையின் உயர்வதற்கு, தாழ்வதற்கு, மனமகிழ்வோடு இருப்பதற்கு ஒன்று நம்ம கூட வருது, நமக்கு வழிகாட்டுது அப்படின்னா ஜாதகம் மட்டும்தான். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய ஜாதக நோட்டு தான் லாட்டரி சீட்டு. பிறந்த நேரமும் காலமும் தான் வெற்றியான நம்பர். இந்த சூட்சும கணக்கை சரியா ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், ஜோதிடர்கள் அல்லது ஆச்சாரியார்கள், குருமார்கள், கணக்கு தெரிந்த நபர்களிடம் நீங்கள் உங்களுடைய சூட்சும கணக்கை தெரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான். அப்படி தெரிஞ்சுண்டா விக்ரமாதித்தனை போல தினமும் ஜெயிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நவீன காலம், எல்லாமே மிஷின் மயம், எல்லாமே பணத்தை நோக்கி பணம் தேடுகின்ற அந்த ஓட்டத்தில் மக்கள் இருக்கு. ஆனா ஜெயிச்சுட்டு வர்ற சூட்சுமம் மட்டும்தான் தெரியல. காரணம் என்னன்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த சில பாடமுறைகளை, சில வழிமுறைகளை நாம மறந்ததுதான் காரணம். அப்போ ஒரு வேத ஆச்சாரியாரை உங்களுக்கு நான் வழிகாட்ட வேண்டும், அவ்வளவுதான். வேற எந்த நோக்கத்துக்காகவும் வீடியோ பதிவிடுவதில்லை. நான் என்னுடைய பதிவுகளை நீங்க பார்த்தாலே தெரியும், 2 மாசத்துக்கு ஒருக்கா, 3 மாசத்துக்கு ஒருக்கா எனக்கு நேரம் கிடைப்பதும் போதெல்லாம் உங்களோடு பகிர்வேன். அந்த வகையில ஒவ்வொருத்தரும் தினமும் வெற்றி பெறுவதற்குண்டான சூட்சும கணக்கு ஜாதகத்தில் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. உங்களுடைய ஜாதகத்துல இப்ப மேஷராசி ஆண் பெண் இருபாலரும் வச்சுக்கோங்க. வியாபாரி, தொழிலாளி, கூலி தொழிலாளி அல்லது அரசாங்க வேலை அல்லது பிரைவேட் கம்பெனியில வேலை, இந்த மாதிரி எங்கேயாவது வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் இருப்பீங்க. இப்ப மேசராசியா இருந்தா சூட்சும கணக்கு எந்த நேரத்துல போடணும்? அதிகாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள குறைஞ்சது ஒரு 30,000 சூட்சும கணக்கு இருக்குது. தொழில், இப்போ கல்வி படிக்கிறதுக்கு ஒரு கணக்கு, வியாபாரம் செய்யறதுக்கு ஒரு கணக்கு, தொழில் செய்யக்கூடிய நபருக்கு ஒரு கணக்கு, அல்லது தொலைதூர பயணம், வெளிநாட்டு பயணம், இது மாதிரியான போவதற்கு ஒரு கணக்கு இருக்கிறது. இந்த கணக்கு அதிகாலையில் 6 to 7 மணிக்குள்ள அந்த சூட்சும கணக்கை போடணும்.